நிச்சயமாக கொடுத்து உதவுவோம்.
தமிழரசு கட்சிக்கான தேசிய பட்டியல் யாருக்கு வழங்கப்படும்?
அது இலங்கை தமிழரசு கட்சியுடைய மத்திய செயற்குழு கூடி கட்சியினுடைய முடிவாக எடுக்கப்படும். இது சகல முடிவுகளும் கட்சி முடிவாகத்தான் எடுக்கப்படும்.
கடந்த தேர்தலின் போது தேசிய பட்டியல் அம்பாறையில் பிரதிநிதித்துவம் இல்லை என்கின்ற அடிப்படையில் அவருக்கு வழங்கப்பட்டது. இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அளவான பிரதிநிதித்துவம் தான் இருக்கிறது. ஒரே ஒரு ஆசனம் தான் கிடைக்கிறது இருக்கிறது என்ற அடிப்படையில் யாழ்ப்பாணத்துக்கு வழங்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
கட்சி என்ன தீர்மானம் எடுக்கும் என்று நான் முன்கூட்டியே சொல்ல முடியாது. எங்களுடைய கட்சியினுடைய
உங்களுக்கு வழங்கினா இருப்பீங்க.
ஒருவேளை உங்களை தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றத்துக்கு அழைத்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா?
ஏற்றுக்கொள்கிறேன். கட்சியினுடைய முடிவு இறுதியானதாக இருக்கும். நான் சகல கட்சி முடிவுகளுக்கும் கட்டுப்பட்டவனாக இருப்பேன். ஆனால் இந்த விடயத்திலே நான் தெளிவாக என்னுடைய நிலைப்பாட்டை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். மக்கள் முன்பாக வந்து தேர்தலிலே போட்டியிட்டு மக்களாலே தெரிவு செய்யப்படாத சூழ்நிலையிலே நான் தேசிய பட்டியல் மூலமாக பாராளுமன்றத்துக்கு செல்வதை விரும்பவில்லை என்பதை தெளிவாகவே நான் சொல்லியிருக்கிறேன்.
உங்களுடைய.